Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம பியூர் காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, இந்த cotton saree with blouse collections. இதுல எல்லாமே உங்களுக்கு பத்திக் இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், நீட் கலெக்ஷன்ஸ், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இல்லாம ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். So last week best comment பண்ண ரெண்டு பேருமே நம்ம செலக்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அவங்களுமே வந்து அவங்களுடைய அட்ரஸை நம்மளுக்கு சென்ட் பண்ணியாச்சு. நாமளுமே அவங்களுக்கு சாரியும் சென்ட் பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் இந்த வாரத்துக்கான பெஸ்ட் கமெண்ட் வீடியோ லாஸ்ட் வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது பியூர் காட்டன் சாரிலேயே பத்திக் ஷிபோரி பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். சாரியோட மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் உங்களுக்கு. இதுல அங்கங்க பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்கு. பார்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஷிபோரி பேட்டர்ன், நல்ல ஒரு காஃபி பிரவுன் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வந்துருது. ஸோ சாரி உங்களுக்கு ஆபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். சாரி 5.5 மீட்டர் இருக்குங்க வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதுல இந்த காஃபி பிரவுன் கலர்ல உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் வச்ச ஒரு பிளவுஸ். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன். சூப்பரான ஒரு பர்பிள் கலர்ல இருக்குங்க. அதுல கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பார்டர் வருது, மேல ஒரு சின்ன பார்டர் வச்ச ஒரு பத்திக் டிசைன் வச்சிருக்கிற ஒரு சாரி. மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்திருக்குங்க, பிராண்டட் கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு இதுல வந்து கலர் ஃபேட் ஆகுறது, ஷிங்க் ஆகுறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வராது. பிரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். நமக்கு சாய் டெக்ஸ்ல நிறைய டீச்சர்ஸ்லாம் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வியர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டா வருது. ஸோ இதோட கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க பிளவுஸ். இந்த சாரி உங்களுக்கு ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன். ஷிபோரி பேட்டர்ன்லாம் நார்மலா கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு காட்டன் சாரியில டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் டிசைன்ஸ்ல ஒரு கொடி டிசைன் மாதிரி வந்துருக்கு. மல்டி கலர்ல ஃபிளவர் வச்ச மாதிரி ஒரு நீட் கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ஒரு நீட் லுக்ல இருக்கும். கிரீன், ராமா கிரீன் வித் ஒரு பாட்டில் கிரீன் காம்பினேஷனோட இருக்கு. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பத்திக் டிசைன்ஸ்ல வந்திருக்கு. பாட்டில் கிரீன் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன்ல கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சோ இந்த விலை வந்து ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பிளவுஸ் நீங்க நிறைய சாரிக்கு மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே இந்த பாடி போர்ஷன்ல ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. பார்டர்ல உங்களுக்கு பத்திக் டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன்ஸுங்க. ஸோ இது வந்து ராமா ப்ளூல கொண்டு வந்திருக்கோம் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். உங்களுக்கு இந்த பார்டர்ல இருக்கிற அதே டிசைன்ல பல்லுமே வந்துடும். பியூர் காட்டன் உங்களுக்கு மெட்டீரியல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது டார்க் மெரூன் வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இருக்குங்க. ஸோ இது வந்து பத்திக் டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் saree. உங்களுக்கு saree ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி பத்திக் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. பார்டர்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கும். இது வந்து ஒரு பிராண்டட் கலெக்ஷனுங்க. ஸோ நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரேட்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இது சாரியோட blouse pattern with blouse collections. பிங்க்ல shibori pattern வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பார்டர்ல பாந்தினில ஒரு ஹார்டின் மாதிரி மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதே கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துடும். So pure cotton saree collections நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கலெக்ஷனுமே போட்டுட்டு இருக்கோங்க. Sungudi cotton saree, Chettinad cotton saree போட்டிருக்கோங்க. Pure cotton saree, Pochampalli. So silk சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேருந்து 1 கிராம் கோல்டு சாரிலேருந்து ஸோ எல்லா கலெக்ஷனுமே செலிப்ரிட்டி இன்ஸ்பயர் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும், டெய்லி வேர்ல பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ்லேருந்து லினன் சாரீ கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம Sai Texல அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மேக்ஸிமம் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ப்ரௌன் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ நம்ம Sai Texல சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் 90% நெக்ஸ்ட் டே வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 2 டேஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துருங்க. 2 டேஸ்க்கு மேலே வரலனா மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துருங்க. Saree 5.5 metre இருக்கும். சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல இருக்குங்க. வித் ஒரு Black colour combination shibori pattern வச்சு வந்திருக்கு. இங்க பாருங்க, saree ஃபுல்லுமே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ், இந்த ஷிபோரி பேட்டர்ன்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுல உங்களுக்கு பார்டர்ல பாத்தீங்கன்னா பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸுங்களா. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ஒரு நீட் லுக் கிடைக்கும். நம்ம Sai Texல ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த ஆஷ் கலர் வியர் பண்ணி கார்ல வந்து இறங்குனீங்கன்னா அவ்வளோ ரிச்சா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க இது. ஸோ இது சாரியோட பல்லு போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன்ல வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் பிங்க் வித் ஒரு லைட் பிங்க். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன்ல பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. பியூர் காட்டன் saree நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். பிராண்டட் கலெக்ஷன்ஸ், சாரியோட பல்லு போர்ஷனுங்க. ஸோ இதுல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸ்லுமே பாத்தீங்கன்னா ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஒரு லைட் கிரீன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க.
கீழே வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பார்டர், மேலே வந்து ஒரு மீடியம் சைஸ்ல ஒரு பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. அதுக்குள்ளுமே வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பத்திக்ல. டபுள் சைடுமே உங்களுக்கு பத்திக் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி வேர்க்கெல்லாம் ரொம்ப சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். So with blouse collections, blouse வந்து உங்களுக்கு செப்பரேட்டா வருதுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த கலர் இருக்கு இல்லைங்களா, டார்க் மெரூன் கலர், அதுல வந்து ஷிபோரி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பத்திக் பாந்தினி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ்ங்க. சாரியோட ரேட் 420 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க இந்த சாரி. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம Sai Texல லாஸ்ட் வீக் வந்து லாங் பார்டர் வேல்தாரி செட்டிநாடு காட்டன் சாரி, அதாவது காஞ்சி காட்டன் சொல்லுவாங்க, செட்டிநாடு காட்டன் சொல்லுவாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து லாஸ்ட் வீக் போட்டிருந்தோம். அந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வேணும்னா பார்க்கணுன்னா அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். ஸோ அதில் வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். நியூ கலர்ஸ் காம்பினேஷனோட செட் சாரியுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு கோவில் திருவிழாவுக்கு இதுக்கெல்லாம் வேணும்னா, இப்போ ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரப்போகுது இல்லைங்களா, முகூர்த்த நாளுக்கு, அதுக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், போய் பாருங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது பியூர் காட்டன் சாரிலேயே ஷிபோரி பேட்டர்ன், பத்திக் பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு branded collection, pure cotton material ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியில பார்டர் வருது இல்லைங்களா, அந்த டிசைன்ஸ்லேயே நம்ம வந்து பல்லு போர்ஷன் கொடுத்துருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டா வருதுங்க. ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன்ல வந்திருக்குங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க. Thanks for வாட்சிங்.